இன்னைக்கு இந்த வீடியோல பிரீமியமான சோனியோட இந்த TWSக்கான அன்பாக்சிங், அப்புறம் எப்படி இருக்கு, என்ன நல்லா இருக்கு, என்ன நல்லா இல்ல அப்படின்றதான் பார்க்க போறோம். இது சோனில இருந்து வந்திருக்க Sony LinkBuds Open அப்படின்ற மாடல். ஓபன் அப்படின்றது இது வந்து ஒரு இன்னியர் மாடல் கிடையாது, காதுக்கு மேலேயே இருக்கிற மாதிரியான மாடல். இத ஒரு பிரீமியம் TWS launch பண்ணிருக்காங்க. இதுக்கு ஆப் சப்போர்ட் எல்லாமே இருக்கு. ஆப்ல எக்கச்சக்க ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பட்ஸ் இந்த மாதிரியான ஒரு காம்பாக்டான பாக்ஸ்ல தான் வருது. ஸோ இங்க வந்து மேலேயே நிறைய டீடைல் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் போக போக சொல்றேன். இப்ப ஓபன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ள லிங்க் பட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸை ஓபன் பண்ணோம் அப்படின்னா இதுல அப்படியே புல் பண்ற மாதிரியான ஒரு பாக்ஸ் இருக்கு. இதுலயே வந்து 1 2 3 அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அதாவது இந்த பட்ஸை காதுல மாட்டுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் அது. ஸோ அதுவே தனி இன்ஸ்ட்ரக்ஷன், இது தெரிஞ்சாதான் மாட்ட முடியும். அடுத்து பட்ஸ் இருக்கு, இதை ஒரு சைட்ல வைப்போம். அப்படியே சுத்தி சுத்தி பார்க்கும்போது உள்ள பட்ஸுக்கு தேவையான புக்லெட் இருக்கு. அது போக 360 ரியாலிட்டி ஆடியோ அப்படின்ற மாதிரியான ஒரு பேப்பரும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பட்ஸுக்கு வரலாம். ஸோ ஓபன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே காம்பாக்டா பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. டிசைன் வைஸா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா இதுல ஒரு பிரச்சனை இருந்தது, எந்த சைடு ஓபன் பண்றதுன்னு கண்டுபிடிக்கிறதே ஒரு பிரச்சனையா இருந்தது. ஸோ இங்க மேல சோனி அப்படின்றத பார்த்துட்டு கரெக்டா ஓபன் பண்ணீங்கன்னா ஓபன் ஆயிரும். இதுவே இருட்டுல ஓபன் பண்றீங்கன்னா கஷ்டம் தான். இதுல ஒரு டைப் சி போர்ட், இதுல ஒரு பேர் பட்டனுமே இருக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணி பேர் பண்ணிக்க முடியும். அப்படியே ஓபன் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு பட்ஸ் இருக்கு. ஸோ பட்ஸ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் பட்ஸுமே ரொம்ப காம்பாக்டா இருக்கு. இதனோட டிசைன் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து இன்னியர் மாடல் கிடையாது, இது வந்து காதுக்கு மேலேயே இருக்கிற மாதிரியான மாடல். பட்ஸ்லேயே வந்து ரைட் லெஃப்ட் அப்படின்ற ஆப்ஷன் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த பட்ஸோட ஃபீச்சர்ஸ் பத்தி பார்த்துடலாம். அடுத்து பட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கெஸ்ட் கண்ட்ரோல். ஸோ எப்பவுமே இருக்க மாதிரி டபுள் டேப் பண்ணா பிளே பாஸ், அப்புறம் வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது தவிர voice assistant. So voice assistant நீங்க அலெக்சா, அது போக கூகுள் அசிஸ்டன்ட், இதை தாண்டி ஹெட்ஃபோன்லேயே ஒரு அசிஸ்டன்ட் இருக்கு. ஸோ ஹே ஹெட்ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுக்குற கமெண்ட்டுக்கு அது ரியாக்டும் பண்ணுது. அது மற்ற ஹெட்ஃபோன்ல இருந்து ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அடுத்து டுவல் பேரிங் சப்போர்ட் இருக்கு. இதனால உங்க பிசிலையும் மொபைலையும் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல திடீர்னு மொபைலுக்கு ஒரு கால் வருது அப்படின்னா டக்குனு மொபைலுக்கு அது சுவிட்ச் ஆயிரும். ஸோ தேவைக்கேற்ற மாதிரி மாறிக்கும். இதுல ப்ளூடூத் 5.3 சப்போர்ட் இருக்கு. சோனியோட சோனி V2 chip கொடுத்துருக்காங்க சவுண்டை இன்னமும் என்ஹான்ஸ் பண்றதுக்கு. இந்த சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல ஒரு 11 mm டிரைவரோட வருது. இந்த 11 nm டிரைவரை யூஸ் பண்ணி 360 ரியாலிட்டி ஆடியோ, அது போக ஸ்பேசியல் ஆடியோ சப்போர்ட் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கேட்கறதுக்கு ரியல் லைஃப்ல எப்படி இருந்தது அப்படின்றதான் முக்கியம். ஸோ இங்க வந்து நம்ம வந்து சைட்ல திரும்புறோம் அப்படின்னா இந்த சைட்ல உள்ள ஹெட்ஃபோன் சவுண்ட் ஆகும், இந்த சைட்ல உள்ள ஹெட்ஃபோன் கொஞ்சம் ஸ்லோவாகவும் கேட்குது. அதே மாதிரி இப்படி திரும்பணும்னா இந்த சைட்ல உள்ள ஹெட்ஃபோன் வால்யூம் கம்மியாகும், இது கூடவும் கேட்டது. ஸோ நம்ம தலையை அசைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியா சவுண்ட் வந்து மாறிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம ஒரு ரூம்ல இருந்து சவுண்டை ஃபீல் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. இதே நேரத்துல நம்ம யார்கிட்டயாவது பேசுறோம் அப்படின்ற பட்சத்துல இது ஆட்டோமேட்டிக்கா சவுண்டை கட் பண்ணி சாங்கை நிறுத்திடுது. ஸோ அவங்க பேசுறாங்க அப்படின்ற பட்சத்துல இது சாங்கை நிறுத்துறது இல்லை. ஆனா நாம பேசும்போது சாங்கை நிறுத்திடுது. நம்ம பேசி முடிச்சு ஒரு சில செகண்ட்ஸ்லயே அது திரும்பவும் ப்ளே பண்ணிடுது. அது ரொம்பவே நல்லா இருந்தது. இது தவிர எல்லா பட்ஸ்லயும் இருக்க மாதிரி பட்ஸை காதுல இருந்து எடுத்துட்டீங்கன்னா பாஸ் பண்ற, ஆட்டோ பாஸ் பண்ற ஃபீச்சர்ஸ் இதுல இருக்கு. ஸோ இது வந்து எந்தெந்த ஆப்ல எப்படி ஒர்க் ஆகணும் அப்படின்றத நம்ம ஆப் மூலமா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா சோனி பத்தி சொல்ல தேவையே இல்லை. குறிப்பா அவங்களோட V2 chip இருக்கிறனால சவுண்ட் அவுட்புட் ரொம்பவே நல்லா இருந்தது. இங்க இது ஒரு இன்இயர் பட்ஸ் இல்ல அப்படின்றதுனால நமக்கு வந்து என்வாயன்மெண்டல் சவுண்டையும் கேட்க முடிஞ்சது. ஸோ இதை அதுக்காகவே டிசைன் பண்ணிக்கிறதா அவங்க சொல்றாங்க. அதாவது பைக்ல எல்லாம் போகும்போது பின்னாடி இருக்க சவுண்ட் கேட்கணும், அதுக்காகவே நாங்க டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால பேஸ் ரொம்ப அதிகமா எதிர்பார்க்கறவங்களுக்கு சுத்தமா செட் ஆகாது. அடுத்து இவங்க கொடுத்திருக்க ஆப் சவுண்ட் கனெக்ட் அப்படின்ற அப்ளிகேஷன் மூலமா இந்த பட்ஸை நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் இதுல இருக்க யூக்லைசர் மோட். ஸோ எக்கச்சக்கமான ப்ரீசெட் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரீசெட்ஸ் வந்து நமக்கு சவுண்டை இன்னும் என்ஹான்ஸ் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நமக்கு தேவையான ப்ரொஃபைலையும் நம்மளால செட் பண்ணிக்க முடியும். அடுத்து நான் முன்னாடி சொன்ன ஆட்டோ பிளே பாஸ், அது போக 360 ஆடியோ, இது எல்லாத்தையுமே ஆப்ல கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். தேவைப்பட்டா ஆஃப் பண்ணியும் வச்சுக்க முடியும். அடுத்து நம்ம டுவெல் டிவைஸ்ல பேர் பண்றதுக்கான செட்டிங்ஸ் இது உள்ளே வருது. ஸோ இதை யூஸ் பண்ணி தான் நம்மளால ரெண்டு டிவைஸை பேர் பண்ண முடியும். என்ன டிவைஸ்ல பேர் பண்ணோம் அப்படின்றத இந்த ஆப்லயே நம்ம செட் பண்ணி வச்சுக்க முடியும். இது தவிர நான் முன்னாடி சொன்ன பேசும்போது நிறுத்துற ஃபீச்சரா இருக்கட்டும், வாய்ஸ் கண்ட்ரோலா இருக்கட்டும், வாய்ஸ் அசிஸ்டண்டா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்மளால இந்த ஆப்லயே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இது எல்லாத்துக்கும் மேல பிசில இந்த TWS connect ஆகி இருக்கும்போது இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பிசில ஓடுற வீடியோவையோ ஆடியோவோட சவுண்டையோ கூட்டி குறைக்க முடியும். அது மாதிரி நெக்ஸ்ட் ப்ரிவியூ போய்க்க முடியும். ஸோ நீங்க எங்க இருந்தாலுமே பிசியை உங்க மொபைல்ல இருந்தே கண்ட்ரோல் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியுது. இது எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது மட்டும் இல்லாம ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. இதுல இருக்கிற கோடாக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா SBC, AAC, LC3 அப்படின்ற 3 கோடாக் யூஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து இவங்க கொடுத்திருக்க சோனியோட digital sound enhance engine. So இது அவங்களோட பிளாக்ஷிப் பட்ஸ்ல மட்டும் கொடுக்குற விஷயம். ஸோ அதை இந்த பட்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது ஒரு பிரீமியமான பிளாக்ஷிப் பட்ஸ் தான். ஸோ இதோட விலையை சொல்லும் போது உங்களுக்கு தெரியும். இந்த பட்ஸோட பேட்டரி லைஃப் 8 மணி நேரம் பட்ஸ்ல மட்டும் கிடைக்குது. ஒருவேளை கேஸ்ல வச்சு யூஸ் பண்றீங்க அப்படின்னா கேஸ்ல ஒரு 14 மணி நேரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓவராலா 22 மணி நேரத்துக்கான பிளேபேக் கிடைக்குது. அடுத்து இதுல 3 கலர் ஆப்ஷன் இருக்கு. ஒயிட், பிளாக், அது போக ப்ளூ அப்படின்ற 3 கலர் ஆப்ஷன் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த பட்ஸ்ல இருக்க நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பிரைஸ் என்ன நல்லா இருக்கு, என்ன நல்லா இல்லை அப்படின்றத மட்டும் பார்த்துடலாம். ஸோ பிரைசிங் பாத்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பட்ஸ் அமேசான்ல உங்களால 19,000 ரூபாய் பிரைஸ் வாங்க முடியும். ஸோ இது வந்து நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கிற விஷயங்கள் சவுண்ட் அவுட்புட் குறை சொல்லவே முடியாது. ஆனா வந்து காதுக்கு மேல இருக்கிறதுனால இன்இயர் யூஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா செட் ஆகாது. அடுத்து கால் குவாலிட்டி இதுவும் தரமா பண்ணியிருக்காங்க. ஸோ நான் எந்த இடத்துலயும் கால் குவாலிட்டிலயோ கால் பேசுறதையோ எந்த வித பிரச்சனையும் ஃபீல் பண்ணல. குறிப்பா நான் பேசும்போது யாருமே நான் TWS தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்றத எந்த இடத்துலயும் கண்டுபிடிக்கவே இல்லை. அடுத்து சரௌண்ட் நாய்ஸ். ஸோ இது வந்து அதிகமா நான் TWS use பண்ணுவேன் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா செட் ஆகும். ஏன்னா இந்த TWS மாட்டிருக்கீங்க சாங் ஓடல அப்படின்னா நீங்க நார்மலா கேட்கிற மாதிரி எல்லாமே ரொம்ப தெளிவா கேக்குது. சாங் ஓடுறப்ப மட்டும் தான் சரௌண்ட் நாய்ஸை கொஞ்சம் கட் பண்ணுது. ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபிட்டிங். இவங்க வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஏர் டிப் எதுவுமே தரல. ஸோ அதனால இதுல இருக்கிறத மட்டும் தான் யூஸ் பண்ணணும். நல்லா இல்லை அப்படின்னா கலத்திட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து ஏர் டிப் போட்டு யூஸ் பண்ணும்போது காது வலிச்ச மாதிரி இருந்தது. ஆனா கலத்திட்டு யூஸ் பண்ணும்போது பிரச்சனை இல்லை. ஆனா கீழே விழுந்துருமோ அப்படின்ற பயம் எப்பவுமே இருக்கு. இது வரைக்கும் பெருசா கீழே விழல. அடுத்து ஏஎன்சி. ஸோ இது வந்து காது மேல வைக்கிறதுனால ஏஎன்சி அவங்களால கொடுக்கவும் முடியாது. ஏஎன்சி அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன், அதாவது உங்களுக்கு என்வாயன்மெண்டல் சவுண்ட் எல்லாத்தையுமே அது கட் பண்ணிடும். ஸோ நிறைய டிடபிள்யூஎஸ்ல அதை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அந்த விஷயம் இதுல கிடையாது. அடுத்து பிரைசிங். ஸோ இங்க வந்து சோனியை பத்தி சொல்லவே தேவையில்லை. எப்பவும் மாதிரியான ஒரு சோனி பிரைசிங் தான் இது. இதை சோனி லவ்வர்ஸ் கண்டிப்பா வாங்குவாங்க. சோனியோட சவுண்ட் ப்ரொஃபைல் பிடிச்சி குறிப்பா எனக்கு வந்து இன்இயர் பட்ஸ் வேண்டாம், பிரீமியமான ஒரு சோனி பட்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா கன்சிடர் பண்ணலாம். மத்தவங்களுக்கு சோனிலே வாங்கணும்னா நிறையவே ஆப்ஷன் இருக்கு, அதை செக் பண்ணி பாருங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், வேணும்னா பை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் எனக்கு தெரிஞ்சதை ரீப்ளை பண்றேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. வேற ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம்.